மதுமிதா சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டிப்பாக ஆதரவு தாங்க. மதுமிதா வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க. இந்த பிரச்சனை எதை நோக்கி போக போகுதுன்னே தெரிலங்கிற மாதிரி திங்க் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் நம்ம கௌதம் வந்து உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க. அவங்க வந்து ஜீவாவோட வீட்டை வந்து கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சந்தோஷ் கிட்ட வந்து கேட்குறாங்க. உடனே அவங்களும் வந்து சரிப்பா நான் டக்குன்னு கண்டுபிடிச்சிடுறேன், ஆனால் பிரச்சனையாயிட போகுது, இப்போ நீ சரியில்லை கோவப்பட்டு தான் சொல்லிட்டேன்னா என்ன பண்ணுறது, எனக்கு யார் மேலேயும் நம்பிக்கை இல்லை, அதனால நானே வந்து டேரெக்டாக வந்து களத்தில் வந்து இறங்க போகிறேங்கிற மாதிரி அதிரடி மாதம் வந்து பேசுகிறாங்க. அந்த இடத்துல நம்ம கௌதம் ஒரு பக்கம் வந்து வீட்டு அட்ரஸ் வந்து கண்டுபிடிச்சி கொடுத்துட்டாங்க. சந்தோஷ் உடனே வந்து எதுவும் பிரச்சனை பண்ண மாட்டேல்ல, டேய் நான் பார்த்துக்கிறேன்டா எதுவாக இருந்தாலும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டுக்கு வேக வேகமாக போயிட்டுருக்காங்க. அது அப்பார்ட்மெண்ட்டுன்னு தெரிஞ்சிருச்சு. லக்ஸுரியான காரில் வந்து மாதம் வந்து இறங்குறாப்புல. இறங்கினோன்னே வந்து என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா லிஃப்ட்டில் தான் ஏறலான் இருக்காங்க. லிஃப்ட்டில் ஏறலான் இருக்கிறப்ப பார்த்தா அந்த இடத்துல வந்து சரியாக வந்து ஒர்க் ஆக மாட்டேங்குது அந்த இடத்துல. அப்பான்னு பார்த்து அவர் வந்து என்னது இங்கே லிஃப்ட்டு வந்து ஒர்க் ஆகாதா, படியில் வந்து ஏறணுமா, கிட்டத்தட்ட ஏழாவது ஃப்ளோரோ எட்டாவது ஃப்ளோரோன்னு தானே சொன்னாங்க, அவ்வளோ தூரத்துக்கு வந்து நம்ம படியில் வந்து போகணுமா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப பக்கத்தில் வந்து மதுமிதா தான் நிற்கிறாங்க. மதுமிதான்னு தெரியாமல் வந்து அப்படியே ஷோல்டரில் வந்து தட்டி கூப்பிட்றாங்க. ஏங்க இந்த லிஃப்ட்டு வந்து பழுதாயிருக்கா, எதுவும் பிரயோஜனப்படாதா, இப்போ நான் ஆல்டர்னேட்டாக எப்படி போகணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸ்டெப்பில் தான் நடந்து போகணுமா? என்ன சார் இப்படி கேட்குறீங்க, லிஃப்ட்டு இங்கே ஃபால்ட் ஆகிடுச்சு, அதனால ஸ்டெப்பில் தான் போகணும், ஆனால் நீங்கள் பறந்து போக முடிஞ்சால் கூட நீங்கள் போய்க்கங்க சார், எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்கிற மாதிரி சொன்னோன்னே வந்து சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த இடத்துல இன்னொருத்தவங்க வந்து உதவி வந்து கேட்குறாங்க. ஏங்க இந்த கட்டப்பை வந்து தூக்கிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லும்போது நம்ம மதுமிதா வந்து ஒரு கட்டப்பை வந்து தூக்கிட்டு அப்படியே வந்து படிக்கட்டில் போயிட்டே இருக்காங்க. இங்கே சில பேருக்கெலாம் வந்து உதவி செய்யணும்னு மனசாட்சியே இல்லை, இது மாதிரி வயசானவங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம கௌதம் காதில் விழுகணுன்னே வந்து மதுமிதா வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நீங்கள் பார்த்தீங்களா முடியாமல் இருக்கீங்க, ரெண்டு மூணு கட்டப்பை எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க, என்னால் முடிஞ்சது ரெண்டு கட்டப்பை தான் வாங்க முடிஞ்சிச்சு, பார்த்தீங்களா இங்கெல்லாம் வந்து உதவி செய்ய மனப்பான்மையே வந்து யாருக்கும் வராதுங்கிற மாதிரி மதுமிதா வந்து பேசணுன்னே அப்படியே வந்து திரும்புகிறாங்க. நம்ம கௌதம் ரெண்டு மூணு ஃப்ளோர் வந்து ஏறிட்டார் போல இருக்குது. இதை வந்து காதில் கேட்டோன்னே அப்படியே கீழே குடுக்குன்னு வராங்க. நான் உங்களை பார்க்கல போதுமா, அதுக்காக மனசாட்சி இல்லாதவன் ஏ ஈவு இறக்கம் இல்லாதவன் சொல்லிடலாம் நீங்கள் பேசுகிறதெல்லாம் எனக்கு சில்லியாக தான் தெரியுது. என்ன சார் நான் என்னமோ உங்களை வந்து பார்த்து ஏதோ லேசின்னு சொன்ன மாதிரி சொல்கிறீங்க, சொல்லவா சொல்லவான்னு சொல்லி எல்லாத்தையும் தான் சொல்கிறியம்மா, யாருமா நீ முதல்ல குடுமா நான் எடுத்துகிட்டு போகிறேம்மா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கட்டப்பை வந்து வாங்குறாங்க. பரவாயில்லையே நீங்கள் வந்து நல்ல ஹெல்பிங் மைண்டாக தான் இருக்கீங்க, இந்தாங்க இந்த கட்டப்பையும் எடுங்க அப்படின்னு சொன்னோன்னா கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல நம்ம கௌதம். ஏமா அவங்க முடியாதவங்க வயசானவங்கன்னு சொல்கிறீங்க, சரின்னு நான் வந்து உதவி செய்யலான்னு சொல்லிட்டு வந்திருக்கேன், அதனால அவங்கக்கிட்டேருந்து கட்டப்பையை வாங்கிக்கிட்டீங்க, நீங்களும் வந்து கொடுக்குறீங்க, நீங்கள் என்ன சொன்னீங்க ஆரம்பத்தில் கிண்டல் தானே அடித்து பேசிகிட்டு இருக்கீங்க, உங்களுக்கெல்லாம் நான்லாம் உதவியெல்லாம் செய்ய முடியாதுங்கிற மாதிரி கௌதம் வந்து சொல்கிறாங்க. உடனே கடுப்பாயிட்டாங்க மதுமிதா. ஓ என்கிட்டயே எப்படியெல்லாம் பேசுறியா, நீங்கள் பார்க்குறதுக்கு வந்து வெயிட்டாக இருக்கீங்க, உங்கள் உங்களால் எல்லா பொருளையும் தூக்கிட்டு போக முடியும்னு நான் தான் தப்பு கணக்கு பண்ணிட்டேன் போல இருக்கு. என்ன என்னை பார்த்தா என்ன குண்டுன்னு சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, சார் அப்படியெல்லாம் நான் சொல்லலை சார். ஒருத்தவங்க உடல்வாகு ஒல்லியாக இருப்பாங்க, சில பேர் குண்டாக இருப்பாங்க, அதெல்லாம் இங்கே முக்கியம் இல்லை. எனக்கு இப்போ உதவி பண்ண முடியுமா முடியாதா? முடியாதுன்னு மூஞ்சிக்கு நேராக சொல்லிட்டு மாதம் வந்து கௌதம் மட்டும் நீங்கள் எத்தனாவது ஃப்ளோர்னு சொல்லுங்கள் பாட்டின்னு சொன்னோன்னே அப்படியே அந்த ஃப்ளோரில் வந்து அவங்க கட்டப்பையை வச்சுட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஜீவா வீடு என்ன ஏதுன்னு கண்டுபிடிச்சி நம்ம வந்து கண்டிப்பாக வந்து பிரச்சனையெல்லாம் தீர்த்து வைக்கணும். அவனை ஒரு வாட்டி எச்சரித்தாதான் இங்கே எல்லா பிரச்சனையும் தீர்ந்து போகுங்கிற மாதிரி தான் அதிரடியாக வந்து யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம கௌதம். ஆனால் இவர் நம்ம வீட்டுக்கு தான் வந்திருக்காருன்னு தெரியாமல் வந்து கௌதமையும் வந்து கலாய்ச்சிக்கிட்டு இருக்காங்க மதுமிதா. அல்டிமேட் காமெடியாக இருந்துச்சுன்னு சொல்லலாம். இவங்க முத முதல்ல சந்திப்பே வந்து காமெடியாக தான் கூட்டிகிட்டு போயிருக்காங்க. கொஞ்சம் சண்டையும் வர மாதிரி தெரிஞ்சிருக்கு. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்க போகுது சுவாரஸ்யமாக.